Hello guys, welcome to interesting one. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சேலம் மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான டாப் 10 டூரிஸ்ட் பிளேசஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் டாப் 10 பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. பார்க்கறது மட்டும் இல்லாமல் எது பெஸ்ட்டு எது பெஸ்ட் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாமலே இருக்கும். அதனால தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டாப் 10 பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேசஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Yercaud, ஏழைகளின் ஊட்டி என அன்போடு மக்களால் அழைக்கப்படும் Yercaud சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள சேர்வராயன் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4970 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஏற்காட்டில் 20 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கு. இந்த 20 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து மலை உச்சி அடைஞ்ச பிறகு அங்க சுத்தி பார்க்க ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, நிறைய வியூ பாயிண்ட் இருக்கு. ஸோ நீங்க இதை சுத்தி பார்க்கறதுக்காகவே நீங்க மறக்காம ஏற்காடுக்கு நீங்க போய் ஆகணும். ஸோ ஹில் ஸ்டேஷனை விரும்புறவங்க மறக்காம இந்த ஏற்காடுக்கு போய் சுத்தி பாருங்க. சேலம் மாவட்டத்திலேயே சுத்தி பார்க்க ஒரு பெஸ்டான டூரிஸ்ட் பிளேஸ்னா அது இந்த ஏற்காடுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ மறக்காம இந்த இடத்த வந்து சுத்தி பாருங்க. mettur dam இந்தியாவின் மிகப்பெரிய அணைகளில் ஒன்றாகவும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணையாகவும் சமவெளியில் நுழையும் காவிரி ஆற்றின் குறுக்கே இந்த டேமை கட்டியிருக்காங்க. இந்த டேமுடைய உயரம்னு பார்த்தோம்னா 171 அடி. இந்த டேம் மூலியமா தமிழ்நாட்டில் உள்ள 12 மாவட்டங்களுக்கு சுமார் 16 லட்சம் ஏக்கர் நிலங்களுக்கு பாசனத்திற்காக இந்த டேம்ல இருந்தா தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரைக்குமே அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் வந்து ஏன் செழிப்போடு இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே இந்த mettur dam தான். ஸோ mettur dam பார்த்தீங்கன்னா தண்ணி நீர்ப்பாசனத்துக்கு தான் ஸ்பெஷலா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா டேமுக்கு கீழே ஒரு அற்புதமான பார்க் இருக்குங்க. ஸோ ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பரான பார்க்கை வந்து மேட்டூர் டேமுக்கு அடிவாரத்தில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்றதுக்கு ஒரு அற்புதமான இடம். ஸோ மறக்காம இந்த இடத்த வந்து சுத்தி பாருங்க. ஸோ இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 51 கிலோமீட்டர் தொலைவில் இந்த டேம் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம நீங்க போயிட்டு சுத்தி பாருங்க. 1008 லிங்கம் சிவன் டெம்பிள் சேலம் தமிழ்நாடு கோவில்களின் நகரம். இந்த நகரத்துல பல அழகான தனித்துவமான வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் சேலம் மாவட்டத்தில் இடம் பிடிச்சிருக்கு. அதுல ஒண்ணுதான் 1008 லிங்கம். இந்த கோவில் சேலம் நகரின் புறநகர் பகுதியான அரியனூர்ல அமைஞ்சிருக்கு. இந்த 1008 லிங்கம் கோவில் நாட்டின் மிக அழகான கோயில்களில் ஒன்றாகவும் இன்னைக்கு வரைக்குமே சேலம் மாவட்டத்தில் விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கோவில் சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சிவன் கோயிலுக்கு மறக்காம நீங்க போயிட்டு சுத்தி பாருங்க. அதே மாதிரி இந்த 1008 லிங்கத்தையும் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு அற்புதமான காட்சிகளை வந்து இந்த சிவன் கோயில் வந்து நமக்கு தருகிறது. ஸோ மறக்காம இந்த கோயிலையும் விசிட் பண்ணி பாருங்க. Kurumbapatti zoological park Salem பேருந்து நிலையத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் குரும்பம்பட்டி உயிரியல் பூங்கா அமைஞ்சிருக்கு. பல வகையான விலங்குகளை பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த பார்க்குக்கு போக என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. ஸோ பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. சிறியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க.
இந்த பார்க் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய உயிரியல் பூங்காவாகும். இது சேர்வராயன் மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம நீங்க இந்த இடத்துக்கு போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. ஸ்ரீ கைலாசநாதர் டெம்பிள் தாரமங்கலத்தில் அமைந்துள்ள கைலாசநாதர் கோயில் கட்டிடக்கலை முக்கியத்துவத்திற்காக அறியப்பட்ட ஒரு பழமையான இந்து கோயிலாகும். இந்த கோயிலில் இருக்க சிற்பங்களை அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க. அதனாலே சுற்றுலா பயணிகளுக்கு பிடிச்ச கோயிலா இன்னைக்கு வரைக்குமே இந்த கைலாசநாதர் கோயில் இருக்கு. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த கோயிலையும் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. சங்ககிரி போர்ட் இந்திய தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்டு வரும் ஒரு வரலாற்று கோட்டையாகும். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் சேலத்திலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை 2319 அடி உயரமும் 558 ஏக்கர் பரப்பளவுல பறந்து காணப்படுது. இந்த கோட்டையில பல அற்புதங்கள் ஒளிஞ்சிருக்கு. இதை ரசிப்பதற்கே இந்த இடத்துக்கு நம்ம போய் மறக்காம என்ஜாய் பண்ணியே ஆகணும். இந்த கோட்டைக்கு போக காலையில் 8 மணிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர்ல காலையில நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் வந்து உள்ளே அலோட் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ டிக்கெட் பார்த்தோம்னா நம்ம இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு ஆளுக்கு 25 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ மறக்காம இந்த போர்ட்டுக்கு நீங்க போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அருள்மிகு சுகவனேஸ்வரர் டெம்பிள். சுகவனேஸ்வரர் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோயிலின் முக்கிய தெய்வம் சுகவனேஸ்வரர். அவரது துணைவியார் ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்மன் என்று அழைக்கப்படும் லிங்க வடிவில் உள்ள சிவன். இந்த கோயில் சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இருக்க சிவனை வழிபடவும் கட்டிடக்கலையின் அற்புதமான சிற்பங்களையும் கண்டு ரசிப்பதற்காகவே பல்வேறு சுற்றுலா பயணிகள் இந்த கோவிலுக்கு வருகை தராங்க. ஸோ மறக்காம நீங்களும் இந்த கோயிலை போயிட்டு நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஜமா மஸ்ஜித் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான மசூதி இது. 135 மீட்டர் கோபுரமும் 1.5 ஏக்கர் பரப்பளவுல இந்த மசூதி அமைஞ்சிருக்கு. அக்காலத்தில் தென்னிந்தியாவால் கட்டப்பட்ட மிக உயரமான கட்டிடங்களில் ஒன்றாகவும் இந்த மசூதியை சொல்லப்படுது. நீங்க கட்டிடக்கலையை விரும்பி பார்க்கிற சுற்றுலா பயணிகளா இருந்தா மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த மசூதிக்கு டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 6 மணிலிருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஓப்பன் தாங்க இருக்கு. ஸோ நம்ம எப்போ வேணும்னா போய் நம்ம சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மசூதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்க. paravasa ulagam salem பேருந்து நிலையத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலும் சேலம் ரயில் நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த பரவச உலகம் அமைஞ்சிருக்கு. இந்த பரவச உலகத்துல 40 ட்ரை கேம்ஸ், 40 வாட்டர் கேம்ஸ் என 80க்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. இந்த பரவச உலகத்துல எவ்வளவு டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. 90ல இருந்து 140 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கக்கூடிய சிறியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 650 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்றதுக்கு ஒரு அருமையான ஸ்பாட்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பரவச உலகத்துல டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குள்ள எவ்வளவு கேம் உள்ள இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ்னு கூட நம்ம சொல்லலாங்க. ஸோ மறக்காம சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பரவச உலகத்துக்கு ஃபேமிலியோட போயிட்டு நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
அருள்மிகு கந்தசிராமம் டெம்பிள் சேலம் மாவட்டத்தில் உள்ள செல்வம் செழிக்கும் கோவில்களில் இதுவும் ஒன்று. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோயில் 18ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் காளப்பட்டி கிராமத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு வழிபடுறதுக்கு ஒரு தரமான கோயில்னு கூட சொல்லலாம். நம்ம ஃபேமிலியோட போயிட்டு வழிபட்டு வேண்டுதல் வச்சாவே அந்த கோயில நடக்கும் அப்படின்றது இந்த கோயிலுடைய ஒரு தனி சிறப்பா இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயிலை வந்து வழிபடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் 10 டூரிஸ்ட் பிளேசஸை பத்தி பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிருங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம்.